இப்போ பாவக்காய் பொரியல் செய்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் முழுசாக போட்டேன். இந்த மாதிரி இருக்கிற நீங்கள் முழுசாக போட்டுருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சின்ன சின்ன பாவக்காயெல்லாம் முழுசாக போட்டேன். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இதில் நல்லாவே வதங்கிடும். நம்ம எண்ணெய் நிறையா ஊற்றி இதுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா இந்த பாவக்காய்க்கு நம்ம வெங்காயம் மட்டும் நிறையா போடணும். அதனால் நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு, போதும். இப்போ இந்த பாவக்காயை பார்த்திங்கன்னா நம்ம இப்படி கொட்டி நல்லா எண்ணெயில் சுருளை வதக்கி விடணும். இப்போ எங்கள் பக்கம்லாம் வீட்டு காட்டுகளெல்லாம் பார்த்திங்கன்னா, எங்கள் ஊர் சைடு கிராமத்து சைடெலாம் பார்த்திங்கன்னா இது அப்படியே வந்து முழுசாக வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி போட்டு வெங்காயம் கடுகு உளுந்தம் பருப்புலாம் தாளித்து மிளகாத்தூள் இல்லைன்னா பச்சை மிளகா போட்டு தாளித்து விடுவாங்க. இது சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் பாவக்காலாம் நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு சுருளை வதக்கிடணும், ரொம்ப நல்லா வதக்கணும். வதக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு இது பண்ணிவிட்டு இப்போ நான் தனி மிளகாத்தூள் போட்டு இப்போ நல்லா இறக்கிட்டேன். இதாங்க பருப்பு குழம்புக்கு பாவக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும்.